ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மஹிந்திரா சைலோக்கு எப்படி Wheel Alignment check பண்ணுறதுன்னு தான். அது மட்டும் இல்லை, இந்த காரில் கேஸ்டர், கேம்பர், டோ மூணும் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு கிளியராக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இது மூலமாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். அதோட புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆரம்பிக்கலாமா? எப்பவும் போல் ஃபஸ்ட்டு நான் காரோட நாலு வீல்லையும் சென்சார் டார்கெட்டை மாட்டினேன். மாட்டி முடித்த பிறகு ரன் அவுட் பண்ணணும். ரன் அவுட் பண்ணுறதுனா காரை பின்னாடி இருந்து முன்னாடி நகர்த்தி கொண்டு வர்றது. இதை எதுக்காக பண்ணுறோம்னா காரோட பழைய கேம்பர் டோ ரீடிங்கை கொண்டு வர்றதுக்காக தான். அதை முடித்ததும் காரோட ஃப்ரண்ட் வீல் டர்ன் பிளேட்டில் நிற்கும். அந்த பிளேட்டில் உள்ள லாக்கை ரிலீஸ் பண்ணணும். நான் ரெண்டு பக்கமும் உள்ள லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டேன். அப்புறம் பிரேக்கை லாக் பண்ணுறதுக்கு ஒரு லிவர் இருக்கும். அதை வச்சு நல்லா பிரேக்கை லாக் பண்ணணும். இது மூலமாக கார் நகராமல் இருக்கும். அதோட ஹேண்ட் பிரேக்கும் போட்டிருக்கணும். பிரேக் லாக் வைக்கிறதுக்கு முன்னாடி காரை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு லாக் வைங்க. ஏன்னா அப்போ தான் பிரேக் நல்லா லாக் ஆகும். அப்புறமா காரோட கேஸ்டர் ரீடிங் கொண்டு வர்றதுக்கு கேஸ்டர் ஸ்விங் போடணும். அதாவது ஸ்டேரிங்கை இடது பக்கமாகவும் வலது பக்கமாகவும் அடுத்ததாக நேராகவும் நிறுத்தி பிடிக்கணும். இப்படி பண்ணுறதுனால காரோட கேஸ்டர் ரீடிங் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு காரோட பிஃபோர் ரீடிங் கிடச்சிருச்சு. இதில் கேம்பர் டோ ரெண்டும் மாறி இருக்குது. இந்த காருக்கு ரியரில் அட்ஜஸ்ட்மெண்ட் கிடையாது. ஏன்னா இந்த car rear wheel drive car. Okay, இப்போ நாம் கேம்பரை கரெக்ட் பண்ணணும். பிறகு ஒன்று ஒன்றா சரி பண்ணலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்டேரிங்கை லாக் பண்ணணும். அதை சொல்ல மறந்துட்டேன். ஸ்டேரிங் நகராமல் இருக்க நல்லா லாக் பண்ணிட்டேன். இதுதான் லோயர் ஆர்ம் போல்ட். காரோட முன்பக்க லோயர் ஆர்ம் போல்ட் மூலமாக தான் கேம்பர் ரீடிங் கொண்டு வர முடியும். இந்த போல்ட் மேலே ஒரு ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஓட்டை முடிஞ்ச அளவுக்கு ஓரத்துக்கு கொண்டு வராமல் பார்த்துக்கோங்க. அது ஓரத்தில் இறங்குனா அப்புறம் ரீடிங் க்ளோஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆச்சுன்னா அப்புறம்ல வாசர் வச்சு தான் ரீடிங்கை நம்ம பழையபடி அட்ஜஸ்ட் பண்ண முடியும். பின்னாடி இருக்கிற lower arm bolt caster adjust பண்ணுறதுக்காக உள்ளது. இந்த எண்டு பால் ஜாயிண்ட் மூலமாக டோ ரீடிங் கொண்டு வரலாம். சரி, இப்போ ஃபஸ்ட்டு கேமரா அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதுக்கு நான் இருபத்தி நாலு ரிங்ஸை எடுத்துக்கிட்டேன். அந்த ரிங்ஸ் ஓரத்தில் ஒரு பெரிய குழாயை விட்டு லூஸ் பண்ணேன். நட்டை நல்லா லூஸ் பண்ணதும் போல்ட்டை அதே இருபத்தி நாலு ரிங்ஸு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணேன். தயவு செஞ்சு அதை அட்ஜஸ்ட் பண்ணும்போது மெதுவாக அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். சில பேர் அதை அட்ஜஸ்ட் பண்ணும்போது போல்ட்டை டேமேஜ் பண்ணிடுறாங்க. ஸோ அதை கவனமாக அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். இப்போ நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன்.
ரீடிங் மாறாமல் இருக்க போல்ட்டை ஒரு பக்கம் பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையால் நட்டை இருபத்தி நாலு ரிங்ஸு போட்டு டைட்டு வைக்கிறேன். இப்போ நான் ஃபுல் டைட் வைக்கல, கொஞ்சமாக தான் டைட் வச்சுருக்கேன். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் ஃபைனலாக ஃபுல் டைட் வைக்கணும். இப்போ நான் ரைட் சைடு கேமரா அட்ஜஸ்ட் பண்ணுறேன். நான் செல்ஃபி மோடில் வீடியோ எடுக்கிறதால உங்களுக்கு அது லெஃப்டில் பண்ணுற மாதிரி தெரியலாம். பட் அது ரைட் சைடுங்கிறத மறந்துடாதீங்க. ஓகே, இப்போ அதையும் கரெக்டாக கொண்டு வந்து டைட்டு வைக்கிறேன். இப்போ பாருங்கள், ரைட் கேம்பர் கிட்டத்தட்ட க்ளோஸ் ஆகிற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. பட் நான் அதை க்ளோஸ் ஆக விடலை. இது மாதிரி நீங்களும் கவனமாக பார்த்து செய்யுங்க. இப்போ கேம்பர் ரீடிங்கை பார்க்கலாம். என்னடா இது கொடுத்துருக்கிற சென்டர் பாயிண்ட்டை விட அதிகமாக வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? சைலோவை பொறுத்தவரை camber reading zero degree zero six பாயிண்ட்லேருந்து ஜீரோ டிகிரி டுவெல் பாயிண்ட்ஸ் வரைக்கும் தான் ரீடிங் எல்லா மிஷின்லேயும் கொடுத்துருப்பாங்க. பட் இது மாதிரி வச்சா சரியாக ஐயாயிரம் கிலோமீட்டரில் டயர் உள்பக்கம் தேயும். கொடுத்துருக்கிற அளவுலேருந்து கொஞ்சம் அதிகமாக வைக்கிறதால சரியாக பத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டினாலும் டயர் தேயாது. இதுதான் என்னோடய சீக்ரெட். பட் இதை நான் கால்குலேஷன் பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கேம்பர் அட்ஜஸ்ட் பண்ணதால் கேஸ்டர் லெஃப்டில் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ நாம் கம்மியாக இருக்கிற ரைட் சைடு கேஸ்டர் அதிகப்படுத்தணும். இப்போ நான் ரைட் சைடு கேஸ்டர் அட்ஜஸ்ட் பண்ண லூஸ் பண்ணுறேன். நட்டை நல்லா லூஸ் பண்ணதும் உள்ளே இருக்கிற கேஸ்டர் ரீடிங்கை வெளியே கொண்டு வர்றேன். திரும்பவும் ரீடிங் மாறாமல் இருக்க டைட்டு வைக்கிறேன். அடுத்து எண்டு பாலை லூஸ் பண்ணி டோ ரீடிங்கை அட்ஜஸ்ட் பண்ணுறேன். அடுத்து லெஃப்ட் சைடு டோ ரீடிங்கை அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், கேம்பர், கேஸ்டர், டோ எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. எப்போவுமே கேஸ்டர் ரீடிங் லெஃப்ட்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அதாவது லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டுக்கும் இடையில ஒரு டிகிரிக்குள்ளே வித்தியாசம் இருக்கணும். ஏன்னா நம்ம ஊர் ரோடு லெஃப்ட்டு கொஞ்சம் இறக்கமாக இருக்கிறதால இந்த மாதிரி ரீடிங் கேஸ்டர் ரீடிங் வச்சாதான் கார் லெஃப்ட் சைடு இழுக்காமல் போகும். ஓகே, இப்போ எல்லா ரீடிங்கும் கரெக்டாக கொண்டு வந்தாச்சு. அடுத்து ஃபுல் டைட் வைக்கிறது தான். இதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்பர் சப்போர்ட்டு நமக்கு வேணும். நாம் வைக்கிற ஃபுல் டைட்டில் தான் டயரோட தலையெழுத்தே இருக்குது. நான் இதை சிங்கிளாக டைட் வச்சுருக்கேன். எனக்கு அதில் நிறைய அனுபவம் இருக்குது. ஆனால் அலைன்மெண்ட் புதுசாக பார்க்குற டெக்னீஷியன்ஸ் என்னை பார்த்து இப்படி செய்யக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோவில் ஹெல்ப்பர் சப்போர்ட்டோட டைட்டு வைக்கிறேன். ஸோ நீங்களும் இது மாதிரியே டைட்டு வைங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் லூஸ் பண்ண போல்ட்டை மட்டும் டைட்டு வைக்காமல் லூஸ் பண்ணாத கேம்பர் கேஸ்டர் போல்ட் இருந்தால் அதையும் டைட் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒரு வழியாக எல்லாம் டைட் வச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வெரிஃபை கேஸ்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை பண்ணணும். இந்த வெரிஃபை கேஸ்டருங்கிறது ஆரம்பத்திலே நம்ம பண்ண இந்த ஸ்டியரிங்கை லெஃப்ட் ரைட்டு திருப்புறது தான். இப்போ பாருங்கள், ரீடிங் ஒன்றும் பெருசாக சேஞ்ச் ஆகலை. அடுத்ததாக ஸ்டியரிங்கை ஸ்டெடி பண்ணி லாக் வைக்கணும். இப்போ தான் நீங்கள் கடைசியாக டோ ரீடிங்கை அட்ஜஸ்ட் பண்ணி எண்டு பாலை டைட்டு வைக்கணும். நிறைய பேர் ஸ்டியரிங்கை ஆரம்பத்திலே சென்ட்ரு பண்ணிடுறாங்க, அது ரொம்ப தப்பு. ஃபைனலாக ஸ்டியரிங்கை சென்ட்ரு பண்ணி தான் டோவை அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்புறமா தான் எண்டு பாலை டைட்டு வைக்கணும். இப்போ நான் டோ ரீடிங்கையும் பெர்ஃபெக்டாக வச்சுட்டேன். இந்த அலைன்மெண்ட் ப்ராசஸையும் முடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள் friends. Bye, all the best.